ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக கேட்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே அத்தியாயம் 18. அவன் தடுமாறித்தான் போனான். முதல் 2 மாதம் கணவனிடம் தொழில் பற்றி விசாரித்த தேவமலர் பிறகு வீடு, மகன், புதிதாக வந்திருக்கும் வசதி, அதை அனுபவிப்பதில் கணவனை கவனிக்க மறந்தாள். இப்படியே 6 மாதங்கள் ஓடியது. இந்த 6 மாதமும் சிவா, ஜெய் இருவரும் தொழில் தனக்கென வந்தவுடன் புது புது தயாரிப்புகளை செய்ய முழு மூச்சாக இறங்கிவிட்டதால் தம்பியை பற்றி நினைத்து பார்க்க கூட அவர்களுக்கு நேரம் இல்லை. மேலும் தேவின் தொழிலும் வீடும் சென்னையின் மறு கோடி. எனவே ராம் பிரகாஷினால் தன் வேலையை விட்டுட்டு அவ்வளவு தூரம் போய் மகனின் தொழிலை பார்க்க முடியலை. முதலில் சில தடவை போய் மகனுக்கு சில உதவிகள் செய்தார்தான். ஆனால் தொடர்ந்து போகவோ செய்யவோ அவருக்கு நேரம் இல்லை. அவருடைய வயது அவரால் ஓடி ஓடி பல தொழில்கள் செய்ய இடம் கொடுக்கலை. மகன் திறமையானவன் தான், சோம்பேறி. கொஞ்சம் தடுமாறினாலும் சில மாதங்களில் தேறி விடுவான். அனுபவமும் தோல்வியும் தான் சிறந்த ஆசான் என்று அவரும் விட்டுட்டார். அப்படியே போயிருந்தால் நிச்சயம் தேவ் இன்னும் சில மாதங்களில் தேறி இருப்பான். ஆனால் விதி அவனை பார்த்து, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியாய் துள்ளி திரிந்தாய் இத்தனை நாளும், இனிதான் உனக்கு உண்மையான சோதனை காலம், இனிதான் நீ அடிமாடாய் கிடந்து உழலப் போகிறாய் என்று அவனை பார்த்து சிரித்தது. விஷ்ணு பிரகாஷிற்கு 1 வயது. முதல் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாட தேவமலருக்கு ஆசை. எனவே கணவனிடம் சொன்னாள், எனக்கு இப்போ ரொம்ப பிஸியான டைம், நானே கிடந்து அல்லாடறேன், இப்போ பிறந்த நாள் பார்ட்டி எல்லாம் தேவையா என்றான். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? முதல் பிறந்த நாள் என்பது ரொம்ப விசேஷமானது. அவன் பெரியவனான பிறகு தனக்கு பிறந்த நாள் எத்தனை பிறந்த நாள் நாம் கொண்டாடினாலும் இது ரொம்ப ஸ்பெஷல் தான் என்றாள். உண்மைதான். இன்றும் அவனுடைய முதல் பிறந்த நாள் விழா ஃபோட்டோ ஆல்பம் இருக்கு. அம்மா அடிக்கடி எடுத்து பார்ப்பார். இவளுக்கும் மகனின் முதல் பிறந்த நாள் என்ற ஆசை இருக்கத்தானே செய்யும் என்று சரி என்றான். எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வேணும் மாம்ஸ் என்றாள் திடீரென. ஏன் என்று கேட்க, திவ்யா அக்கா, அமிர்தா அக்கா எல்லாம் டைமண்ட் தான் போடுவாங்க, எனக்கு ஒன்னே ஒன்று வாங்கித்தாங்க என்றாள். சரி என்றவன் 10 லட்சம் ரூபாய்க்கு வைர நகை வாங்கி கொடுத்தான். அவனுடைய நண்பர்களையும் பிறந்த நாள் விழாவிற்கு அழைத்தான். பபிக்ஷா சுபிக்ஷா பிறந்த நாள் கொண்டாடும் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் விழாவை ஏற்பாடு செய்தான். நேரில் வர முடியலை என்று அம்மா, அப்பா, அண்ணன்கள், அண்ணிகள் அனைவரையும் பிறந்த நாளுக்கு அழைத்தான். சுடர் ஒளி அமெரிக்காவில் இருந்ததால் போனில் சொன்னான். அண்ணன்களுக்கு போக இஷ்டம்தான். அமிர்தா கூட இருமனதாக இருந்தாள். ஆனால் திவ்யா, பார்த்தீங்களா அத்தை, அந்த தேவிக்கு கொழுப்பை பாருங்க, நம்ம பாப்பாக்களுக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அதே ஹோட்டலில் பார்ட்டி வச்சிருக்கா, இங்கே இருந்தா இப்படியெல்லாம் ஆட முடியாதே என்றுதான் சொத்தை பிரித்து கொடுங்க என்று சொல்லி வாங்கிக்கிட்டு போனான்.
புதுசாக கையில் பணம் இருக்கவும் ரொம்ப ஆடுறா, வரட்டும், எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்கிறேன் என்றாள். அதெல்லாம் நாம பார்ட்டிக்கு போக வேண்டாம் என்று தடுத்து விட்டாள். அன்று ராம் பிரகாஷ் ஊரிலேயே இல்லை. ஒரு வார பயணமாக டெல்லிக்கு சென்று இருந்தார். அதனால் காலையில் மனைவி பிறந்தநாள் பற்றி சொல்லவும் மகனுக்கு ஃபோன் பண்ணி வீடியோ காலில் பேரனை வாழ்த்தினார். தேவ் ஃபோன் பண்ணி சொன்னதை கூட அன்று மறந்து விட்டார். அவருடைய வேலை பளு அப்படி. காலையில் வீட்டிற்கு வந்த வசந்தாவை தேவமலர் வாங்கத்தை என்று வரவேற்று உபசரித்தாள். அவளுக்கு மாமியார் மாமனார் மீது பெரிய வருத்தம் எதுவும் இல்லை. பேரனை வாழ்த்தி பரிசு கொடுத்தார். பிறகு சின்ன மகன் குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு அங்கிருந்தே டிரைவருடன் வீட்டிற்கு வந்துவிட்டார். தேவமலர் அக்கா வீட்டாரை மட்டும் அழைத்திருந்தாள். மாலை 6 மணிக்கு கணவனும் மனைவியும் மகனும் ஒரே கலரில் அழகாக உடை உடுத்தி மூவரும் ஹோட்டலுக்கு பார்ட்டிக்கு கிளம்பினார்கள். பார்ட்டி ஆரம்பமானது. குடும்பத்தார் யாரும் வரலை. தேவின் நண்பர்களும் தொழிற்சாலையில் உள்ள முக்கியமான ஆட்களும் மட்டுமே வந்திருந்தார்கள். அவன் அப்பா அண்ணன் வராதது மிகப்பெரிய குறையாக அங்கே வந்தவர்களுக்கு தெரிந்தது. அதுவரை எப்ப வேண்டுமானாலும் பெரிய பாஸ் வருவார், இவர் அண்ணன்கள் வருவார்கள் என்று அடங்கி இருந்த சில கழுகுகள் அன்றில் இருந்து தேவை வட்டமிட ஆரம்பித்தது. தேவின் நண்பன் மனோ தனக்கு வேலை போட்டு தரச் சொல்ல இலகிய மனதான தேவும் பொறுப்பான பதவியில் நண்பனை அமர வைத்தான். பிறந்த நாள் முடிந்த பிறகு தேவமலர் கணவனிடம், பார்த்தீங்களா உங்க அண்ணன் அண்ணிகளை, நம்ம வீட்டு பையன் என்ற எண்ணம் இருந்திருந்தால் வந்திருப்பாங்க தானே. உங்க ஃப்ரெண்டு திவ்யாவுக்கு கோபம், அவங்க பிள்ளைகளுக்கு கொண்டாடின மாதிரி நம்ம மகனுக்கு கொண்டாடுவது பிடிக்கலை என்றாள். சும்மா சொல்லாத, 4 பேரும் அன்று காலையிலேயே இவனுக்கு வாழ்த்தி குறுந்தகவல் அனுப்பிவிட்டார்கள். ஏதாவது வேலையா இருக்கும், அதுதான் வரலை. அதுக்காக அவங்களை குறை சொல்லி என்ன ஆகப் போகுது? நீதான் அவர்களை பார்த்து அது வேணும் இது வேணும் என்று கேட்கிறாய். ஒன்று நல்லா புரிஞ்சுக்க, அண்ணிகள் 2 பேரும் எங்களுக்கு இணையான அந்தஸ்து கொண்ட குடும்பத்தில் பிறந்தவர்கள். புலியை பார்த்து பூனையும் அதே மாதிரி இருக்கும் என்று சூடு போட்ட மாதிரி ஆகப் போகுது என்றான். தேவமலர், நான் எனக்காக எதையும் கேட்கலையே, ஒரே ஒரு வைர நெக்லஸ் கேட்டது தப்பா சொல்லுங்க. விஷ்ணு உங்க குடும்பத்து முதல் ஆண் வாரிசு, அவனுக்கு அவங்களைப் போல சிறப்பாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா என்று கேட்க தேவ் கண்டுகொள்ளாமல் போய்விட்டான். தேவின் நண்பன் மனோ அவன்தான் முதலாளி மாதிரி நடந்து கொண்டான். சில நேரங்களில் தேவ் செய்ய சொன்னதை வேண்டாம், அதை செய்யாதே என்று கட்டளையிட்டான். தேவிற்கு நட்பு வேறு தொழில் வேறு என்று புரியலை. மனோவும் தேவ் இருக்கும் வரை அடங்கித்தான் இருப்பான். அவன் அந்த பக்கம் போனதும் தான் ஆடுவான். இதை கண்ட ஏற்கனவே தொழிற்சாலையில் இருந்த கழுகுகள் அவனை ஆசை வார்த்தை காட்டி தங்களோடு சேர்த்து கொண்டார்கள். மனோதான் வரவு செலவு ஃபைனான்ஸ் பகுதியில் பொறுப்பாக இருந்ததால் அந்த கூட்டத்திற்கு கொள்ளை அடிப்பது மிக எளிதாக இருந்தது. தேவ் ஓடி ஓடி உழைத்து ஆர்டர் பிடித்து வந்து உற்பத்தியை விடாமல் பெருக்க இவர்களோ அது ஓட்ட இது ஓட்ட என்று தரமான சரக்குகளை கழித்து கட்டி அவற்றை பிளாக்கில் விற்று பணம் சம்பாதித்தார்கள். இதனால் நஷ்ட கணக்கு அதிகமானது. மேலும் வரவு செலவு கணக்கில் குளறுபடி செய்து நஷ்டமாக்கி அதை ஈடுகட்ட தேவ் திணறிய போது நல்லவன் போல் மனோ அவனுக்கு ஆறுதல் சொல்வதாக பாருக்கு கூட்டி போய் குடிக்க வைத்தான். இதுவரை கஷ்டங்களை பிரச்சனைகளை பார்த்து அறியாத தேவ் மனம் சுணங்கி போய் குடித்தான். அவனுக்கு தைரியம் சொல்வது போல் நடித்தான். அப்பாவை கலந்துதான் எதுவும் செய்யணும் என்று தேவ் சொன்னதற்கு, என்ன தேவ் இப்படி முட்டாள்தனமா பண்ற, நீ உன் அப்பா கிட்ட சொன்னா பிறகு விஷயம் உன் மொத்த குடும்பத்துக்கும் தெரியும். பிறகு திவ்யா உன் மனைவியை ஏதாவது கிண்டல் செய்து பேசுவாள். பிறகு உன் மனைவிக்கு விஷயம் தெரிந்துவிடும். உன்னால ஒழுங்கா தொழில் கூட நடத்த முடியலை என்று தெரிந்தால் என்ன நினைப்பாங்க அவங்க? உன் குடும்பத்தோடு சண்டை போட்டு உனக்கு சொத்தை பிரித்து கொடுத்தாங்க. நீ இப்ப தொழிலில் தோற்றுவிட்டாய் என்று தெரிந்தால் என்ன ஆகும்? யாருக்கும் தெரியாமல் இதை சரி பண்ணணும். உன் பெயரில் வேற என்ன சொத்து இருக்கு என்று கேட்டு தேவை மூளை செலவை செய்து அந்த சொத்துக்களை பேங்கில் அடமானம் வைத்து பணம் வாங்கி அதிலும் அவனுங்க கொள்ளையடித்து அடுத்த நஷ்டத்தை ஏற்படுத்தி அடுத்தடுத்த சொத்துக்களை குறிவைத்து அவற்றையும் அடகு வைத்து பணத்தை கோல்மால் பண்ணினார்கள். தேவிற்கு சந்தேகம் வந்தது. ஆனால் அதை தெளிவுபடுத்த முக்கிய பொறுப்பில் இருப்பவர்களிடம் பேச அவர்களும் அதை உண்மை என்றார்கள். ஏனென்றால் அவர்களும் தான் மனோவுடன் கூட்டுக்களவாணிகள் தானே. இது தெரியாத தேவ் உண்மைதான் என்று நம்பிவிட்டான். விஷ்ணு பிரகாஷ் இரண்டாவது பிறந்த நாள் வருவதற்குள் கிட்டத்தட்ட தேவை போண்டியாக்கி விட்டார்கள். மேலும் ஒரு ஃபைனான்சியர் கிட்ட தேவை கையெழுத்து போட்டு பணம் வாங்க கூட்டி போன போதுதான் அந்த ஃபைனான்சியர், நீங்க ராம் பிரகாஷ் சார் பையன்தானே என்று கேட்க ஆமாம் என்று சொல்லும் முன் தேவிற்கு உயிர் போய்விட்டது. அப்பாவிற்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை கொடுத்து விட்டோம் என்று மனோ சுதாரித்து விட்டான். ஆமா சார், நாங்கள் 2 மாசத்துல பணத்தை திருப்பி விடுவோம், அதனால இதை அவன் அப்பா கிட்ட சொல்ல வேண்டாம் என்றான். அந்த ஃபைனான்சியர், அப்படியா, எனக்கு ஒன்றுமில்லை, நான் யார்கிட்டையும் சொல்லலை, நாளைக்கு இந்நேரம் பணம் வாங்கிக்குங்க என்றார். இவர்களும் வந்துவிட்டார்கள். ஏனோ அந்த ஃபைனான்சியருக்கு தேவை வைத்து மனோதான் ஏதோ தில்லுமுழு செய்கிறான் என்று தோன்ற அவர் உடனே ராம் பிரகாஷை அழைத்து தேவ் பணம் கேட்டதையும் அவன் தொழிற்சாலையில் இருக்கும் மனோ என்பவன் மேல் உள்ள சந்தேகத்தையும் சொன்னார். ராம் பிரகாஷ் அரண்டு போனார். எதற்காக இவ்வளவு பணம், அதுவும் அநியாய வட்டிக்கு விடும் இந்த ஃபைனான்சியர்கிட்ட கேட்கணும் என்ற குழப்பம். உடனே பெரிய மகன்கள் இருவரையும் அழைத்து சொல்லி உடனே கிளம்பி வாங்க என்றார். அடுத்த 2 மணி நேரத்தில் அப்பா அண்ணன்கள் இருவரும் தொழிற்சாலையில் வந்து நிற்க அவர்களை கண்டதும் தேவிற்கு ஒருபுறம் நிம்மதி என்றால் மறுபுறம் அவமானமாக இருந்தது. ராம்பிரகாஷை கண்டதும் கழுகு கூட்டம் பதறியது. அடடா, கடைசியா ஒரு தொகையை அடிச்சுக்கிட்டு வெளியே தப்பித்து போகலாம் என்று நினைத்தப்போ நினைத்தோமே. இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் புலம்பினார்கள். ஆனாலும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது என்று சாதித்து விடணும் என்று இருந்தார்கள். ராம் பிரகாஷ் கூட அவருக்கு அவ்வப்போது உதவும் ஒரு ரவுடி சங்கர், அவனும் அவன் கூட்டாளிகளும் சேர்ந்து தொழிற்சாலைக்குள் நுழைந்தார்கள். தேவை தனியாக அழைத்து என்னடா நடந்தது என்று அண்ணன்கள் கேட்க அவன் நடந்ததெல்லாம் சொன்னான். நான் நிறைய ஆர்டர் வாங்கி உற்பத்தியை பெருக்கினேன். ஆனாலும் எப்படி இந்த நஷ்டம் வந்தது என்றுதான் எனக்கு புரியலை என்றான். அப்பா மகன் மூன்று பேரும் அடி முதல் நுனி வரை கணக்குகளை ஆராய்ந்தார்கள். நாங்கள் சொல்லும் வரை முக்கிய பொறுப்பில் இருக்கும் யாரும் வெளியே போகக்கூடாது என்று வேலை செய்த அத்தனை பேரையும் 3 நாட்கள் வெளியே விடாமல் சாப்பாடு போட்டு உட்கார வைத்து இரவு பகல் பாராமல் தொழிற்சாலைக்குள்ளும் விசாரணை நடந்தது. சாதாரண வாட்ச்மேன் முதல் கழிவுகளை அகற்றும் ஆள் வரை அடி முதல் நுனி வரை விசாரித்தார்கள். 3 நாட்கள் ஆண்கள் வீடு வரலை. ஜெய் திவ்யாவிற்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொன்னான். அன்று இரவு தேவ் வீடு வரலை என்று தேவமலர் அவனுக்கு இரவு 11 மணிக்கு ஃபோன் அடித்தாள். எடுத்தவன் நான் நாளை இரவுதான் வருவேன் என்றான். அவன் குரல் ரொம்ப உடைந்து இருந்தது. இப்படி ஒரு குரலில் அவன் பேசி அவள் இதுவரை கேட்டதே இல்லை. எப்போதும் தேவ் துள்ளலாகத்தான் பேசுவான். அவன் குரலிலும் பேச்சிலும் குறும்பு கூத்தாடும். பேசும்போது அவன் முகமும் கண்களும் ஏன் புருவங்கள் கூட சேர்ந்து சிரிப்பது போல் இருக்கும். எப்போதும் எந்த விஷயத்திற்கும் அலட்டிக்க மாட்டான். அப்பா அண்ணன்கள் பொண்டாட்டி யார் திட்டினாலும் சரி சிரித்து விட்டு போய்விடுவான்.